ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி கள்ளி பழம் பாருங்கள். இது எப்படி பறிக்கிறது, இது பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பறிக்கணும். ஏன்னா இதில் ரொம்ப நச்சு முள்கள்லாம் இருக்கும். இதை கிளியர் பண்ணிட்டு தான் நம்ம எப்படி க்ளீன் பண்ணி சாப்பிட்ணுன்றது இப்போ பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பழம் இருக்குது.
ஒரு 2-3 பழம் பிரித்து காமிங்க, எப்படி பிரிக்க?
2-3 பழம் பிரிச்சுக்கலாம். இதுக்கு தேவையான 2 பழம் பிரிச்சுட்டோம் இப்போதைக்கு. வாங்க, இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாஸ் பண்ணுங்க. இந்த பழத்தை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், நிறையா முள்ளுங்களாக இருக்குது, நச்சு முள். இந்த முள்ளெல்லாம் நம்ம வந்து கையில் பட்டால் ஈஸியாக ஏறிக்கும். மழை வந்து சுரண்ட போகிறோம். அந்த முள் வந்து ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சிட்டு இப்படி ஃபுல்லாக தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டிங்களா உங்களுக்கு இதில் இருக்க முள்ளெல்லாம் போயிடும். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன முள்ளாக எவ்வளோ முள் விழுந்துருக்கு பாருங்கள் இதில். இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தேய்க்கணும், இல்லைன்னா கையில் தான் ஏறிக்கும்.
இது மார்க்கெட்டில் எவ்வளோ ரேட்டு வரும் ஐயா?
மார்க்கெட்டில் நம்ம ஊர் சந்தையில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நம்ம ஊர் சந்தையில் ஒன்று 5 ரூபான்னு விற்கிறாங்க சார். இப்போ இது பழத்தை எப்படி நம்ம கட் பண்ண போகிறோன்னா, நம்மக்கிட்ட இப்போ ஒரு ஊசி தான், ஒரு முள் தான் இருக்குது.
சரி, அதை வச்சு கட் பண்ணிக்கலாமா?
நார்மலான முள்ளை வச்சு இந்த ஆஃப் ரவுண்டு அறுக்க போகிறோம்.
ஆ,
இப்படி அரைச்சிட்டு இப்படி புட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே அழகான பழம் இருக்கும்.
அருமையாக இருக்கு ஐயா.
இது எப்படி நம்ம சாப்பிட போகிறது? இப்படி அமுத்துனாங்களா உள்ளங்கையில் தனியாக வந்து பழம் மட்டும் விழுந்துடும். நம்ம வந்து சாப்பிட தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயா நல்லா இருக்கு, எனக்கும் ஒன்று கொடுங்க.
சாப்பிடணும்.
இதோட மகத்துவம் மட்டும் சொல்லுங்கள். இதுக்கு
இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது.
ஐயா இதோட மகத்துவத்தை கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இதய துடிப்பு சரியாகும், நான் ரத்த அழுத்தம் நார்மலாக வச்சுக்கும், ஒரு புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் கருமுட்டைக்கு கருமுட்டை உற்பத்தி செய்யும் போட்டிருக்காங்க. இது வந்து நல்ல உடம்புக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இது எவ்வளோ ரூபாய் இருக்கும் சென்னையிலலாம்?
சென்னையில் இல்லைங்க ஐயா, எங்கள் ஊரில் வில்லேஜில் இதுக்கு பேர் நாதாரி பழம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லலாம் மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லலாம் இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னு அப்படியே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நன்றி ஐயா.